வணக்கம்.
வணக்கம்.
கடல் வேர்க்குதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? கேட்கவே கொஞ்சம் விசித்திரமா இருக்குல்ல? ஆனா இதுதான் உண்மை. நம்ம பூமி நமக்கு அனுப்புற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு அவசரமான செய்தி. வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலையும் அதுல ஒளிஞ்சிருக்கிற அந்த இறுதி எச்சரிக்கையும் நம்ம சேர்ந்து பார்க்கலாம்.
சரி, தெற்கு பெருங்கடல் ஏன் வியர்க்குது? இது சும்மா ஒரு கற்பனையா, இல்ல இதுக்கு பின்னாடி உண்மையிலேயே ஒரு பெரிய அறிவியல் காரணம் இருக்கா? வாங்க, இந்த கேள்விக்கான பதில தான் நாம இப்ப தேட போறோம்.
இத ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா நம்ம உடம்பையே எடுத்துக்கோங்களேன். நமக்கு காய்ச்சல் வந்தா என்ன ஆகும்? உடம்பு சூடாகும், அப்புறம் அந்த சூட்டை குறைக்க வேர்க்கும் இல்லையா? அதே கணக்கு தான் நம்ம பூமிக்கும் இப்போ பயங்கரமான காய்ச்சல். அந்த காய்ச்சலை தணிக்க தான் நம்மளோட தெற்கு பெருங்கடல் இப்போ வியர்க்க ஆரம்பிச்சிருக்கு.
இதுக்கு மூல காரணம் என்னன்னு தெரியுமா? நம்ம பூமிக்கு வந்திருக்கிற கடுமையான காய்ச்சல் தான். நாம வளிமண்டலத்துல கலந்த அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடு தான் நம்ம கிரகத்தோட வெப்பநிலைய ஒரு ஆபத்தான கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு. சொல்லப்போனா நம்ம பூமிக்கு இப்போ உண்மையிலேயே உடம்பு சரியில்ல.
இந்த நிலைமையில தெற்கு பெருங்கடலோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் நம்ம பூமியோட ஒரு பாதுகாவலன் மாதிரி. இத்தனை வருஷமா நாம உண்டாக்கின எல்லா அதிகப்படியான வெப்பத்தையும் ஒரு பெரிய ஸ்பாஞ்ச் மாதிரி தனக்குள்ள இழுத்து இந்த கிரகத்தை காப்பாத்திட்டு வந்தது. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குல்ல, அதோட பொறுமைக்கும் இப்போ ஒரு எல்லை வந்துருச்சு.
அதோட விளைவு, அந்த பெருங்கடலால இனிமே அந்த சூட்டை தாங்க முடியல. அதனால தன்னைத்தானே குளிர் வச்சுக்க முன்ன இருந்ததை விட பதினஞ்சு சதவீதம் அதிகமா வியர்க்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இந்த வியர்வைனா என்ன? வேற ஒண்ணும் இல்ல, அதிகமா தண்ணி ஆவியாகி பயங்கரமான மழையா போட்டுறதுதான்.
இப்ப நாம பார்க்க போற இந்த வியர்வை சும்மா லேசா தூர்ற மழைன்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு பேய் மழை. இது எப்படி நடக்குதுன்னு அடுத்ததா பார்க்கலாம் வாங்க.
இங்கேதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, புயல்களோட எண்ணிக்கை பெருசா மாறலையாம். ஆனா புயல்களோட கேரக்டரே மொத்தமா மாறிடுச்சு. இப்போ வர ஒவ்வொரு புயலும் நாம கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப வலிமையா, ரொம்ப தீவிரமா இருக்கு.
அதோட விளைவு தான் இந்த நம்பர். பாருங்க, இப்ப உருவாகிற புயல்கள் கடல்ல இருந்து இன்னும் அதிக ஈரப்பதத்தை உறிஞ்சி முன்ன பேஞ்சதை விட இருபத்தெட்டு சதவீதம் அதிக மழையே கொட்டுது. இது ஏதோ சின்ன வித்தியாசம் இல்ல, இது ஒரு மிகப்பெரிய ரொம்ப அபாயகரமான மாற்றம்.
இந்த நிலைமைய ஒருத்தர் ரொம்ப அழகா விளக்கியிருக்கார். இது யாரோ சும்மா ஒரு வாளியில தண்ணிய ஊத்துற மாதிரி இல்லையா, ஒரு பெரிய ஃபயர் இன்ஜின் ஹோஸ் பைப்ப முழு வேகத்துல திறந்து விட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குதாம். இந்த அளவுக்கு அதிகமா வர்ற நல்ல தண்ணி கடலோட இயல்பையே மாத்தி போடுது.
சரி, கடல் வேர்த்தா நமக்கு என்னங்க? ஏன் நாம இத பத்தி இவ்ளோ கவலைப்படணும்? இந்த உலகளாவிய பிரச்சனை எப்படி நம்ம ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பாதிக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
முதல் ஆபத்து, இதுதான் ரொம்பவே பயங்கரமானதும் கூட. நம்ம பூமியோட மொத்த கிளைமேட் கண்ட்ரோல் சிஸ்டமே செயலிழந்து போறதுக்கான அபாயம் இருக்கு.
கடல் நீரோட்டங்கள் தான் நம்ம பூமியோட ஸ்விட்ச் மாதிரி. அதுதான் உலகத்துல இருக்கிற வெப்பத்தை எல்லா இடத்துக்கும் சமமா பரப்பி பருவமழை மாதிரியான விஷயங்களெல்லாம் கரெக்டா கட்டுப்படுத்துது. ஆனா இந்த அதிகப்படியான நல்ல தண்ணி கடலுக்கு மேல ஒரு லேயர் மாதிரி படிஞ்சு அந்த நீரோட்டங்களை தடுக்குது. யோசிச்சு பாருங்க, அந்த ஸ்விட்ச் உடைஞ்சு போச்சுன்னா நம்மளோட மொத்த வெதர் சிஸ்டமும் தலைகீழா மாறிடும்.
ரெண்டாவது ஆபத்து என்னன்னா, இந்த பூமி உயிர் வாழ்றதுக்கு அவசியமான ஒரு இயற்கை ஃபில்டர் இப்போ அடைச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க, பெருங்கடல் தான் நம்ம பூமியோட மிகப்பெரிய கார்பன் ஃபில்டர். அது காத்துல இருக்கிற கெட்ட கார்பன் டை ஆக்சைடை எல்லாம் உறிஞ்சி ஆழ்கடல்ல சேமிச்சு வைக்கும். ஆனா கடலுக்கு மேல படிஞ்சிருக்கிற இந்த நல்ல தண்ணி லேயர் கடலோட கார்பனை உறிஞ்சுற சக்திய குறைக்குது. இதனால என்ன ஆகும்? அதிக கார்பன் காத்துலயே தங்கி பூமியை இன்னும் வேகமா சூடாக்கும்.
மூணாவது ஆபத்து, நாம எல்லாரும் பொதுவா பயப்படுற ஒரு விஷயத்தை விட பல மடங்கு பெரிய ஒரு பிரச்சனை.
இந்த சார்ட்டை பாருங்க, உங்களுக்கே விஷயம் புரியும். நாம எப்பவுமே ஐஸ் உருகிறத பத்தி தான் கவலைப்படுறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அண்டார்டிகாவுல ஐஸ் உருகிறதால கடல்ல சேர்ற தண்ணியை விட இந்த அதிகப்படியான மழையால சேர்ற தண்ணியோட அளவு பத்து மடங்கு அதிகம். ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, பத்து மடங்கு. இது நாம இதுவரைக்கும் கண்டுக்காம விட்ட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அப்போ தெற்கு பெருங்கடலோட இந்த வியர்வைங்கிறது என்ன? இது ஒரு சிஸ்டம் அதோட லிமிட்டை தாண்டிடுச்சுன்னு நமக்கு அடிக்கிற ஒரு ஃபைனல் வார்னிங் பெல்.
இதுல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இது ஏதோ இயற்கையா நடக்கிற ஒரு விஷயம் இல்ல. நாம கொடுத்த அழுத்தத்தால தாங்க முடியாத வழியில கடல் பண்ற ஒரு விஷயம். நம்மளோட வெப்பத்திலிருந்து தன்னை காப்பாத்திக்காத போராடிட்டு இருக்கு.
கடைசியா இந்த நேரடியான குளிர்ச்சியான எச்சரிக்கையோட இந்த பகுப்பாய்வை முடிக்கிறேன். கடலோட இந்த வியர்வைங்கிறது வெறும் கண்ணீர் இல்ல, அது ஒரு எச்சரிக்கை. இனியும் நம்ம காலநிலை மாற்றத்தை ஒரு பொருட்டா மதிக்கலன்னா இந்த வியர்வை மனித இனத்துக்கே ரொம்ப மோசமான விளைவுகளை கொண்டு வரும். நம்ம காதுல இந்த எச்சரிக்கை மணி கேக்குதா இல்லையாங்கிறது தான் இப்போ இருக்கிற ஒரே கேள்வி.
வணக்கம்.
வணக்கம்.